பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாயுள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக, அன்பிற்கினிய என் இனிய சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கடந்த சனிக்கிழமை கரூரில் கூடிய விஜயை பார்ப்பதற்காக வந்த கூட்டத்தில் 41 பேர் இறந்திருக்கிறார்கள். இன்னும் சிலர் ஐசி யூனிட்டில் இருப்பதாகவும் தகவல் வருகிறது. ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாம் ஒரு விசாரணை குழுவை மதுரை சிக்கந்தர் அவர்கள் தலைமையில் திண்டுக்கல் ஜமால், மதுரை பொறியாளர் பகுருதீன் மூவரும் சென்று களவாய்வு செய்து இந்த களத்தினுடைய நிலவரங்களை எல்லாம் நமக்கு தந்தார்கள். அதிலே பாதுகாப்பு என்பது மிக மோசமான ஒரு நிலையிலே இருந்திருக்கிறது என்பதை அவர்கள் நமக்கு உணர்த்தினார்கள். அதாவது விஜய் இப்படிப்பட்ட கூட்டங்களை நடத்துவதற்கு முன்னால் அவர்கள் கட்சிக்காரர்களை வைத்து ஒரு பெரிய பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். ஆனால் அவருக்கான பாதுகாப்பு வளையத்தை முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை என்று ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஆனால் மக்களுக்காக எதுவும் செய்யவில்லை. ஆனால் இறந்த மக்களை வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய இன்றைக்கு பல பேர் துடிக்கிறார்கள். இறந்தவர்களை வைத்து மக்களை கொன்றுவிட்டு அரசியல் செய்வது பிஜேபிக்கு இது ஒன்றும் புதியதல்ல. ஆனால் அதுக்கு தமிழ் சமுதாயம் அவர்களுக்கு அவர்களுடைய கைப்பாவையாக இருந்து இந்த செயலை செய்வதற்கு தயாராக இல்லை. ஆகவே இப்படிப்பட்ட சம்பவங்களை நடப்பதற்கு முன்னால் காவல்துறையும் உளவுத்துறையும் கண்டறிந்து அதை தடுப்பதற்குரிய ஒரு முயற்சியை செய்திருக்க வேண்டும். அவர் இதற்கு முன்னால் 2 நிகழ்வுகள் நடத்தியிருக்கிறார். 2 நிகழ்வுகளிலேயும் தள்ளுமுள்ளு நடந்திருக்கிறது. அதை அவர்கள் கட்சிக்காரர்கள் கண்டுகொள்ளவில்லை. ஏனென்றால் இந்த கூட்டம்தான் அவர்களுக்கு வாக்காக மாறப்போகுது என்கிற கற்பனையில் இருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கமாவது உணர்ந்திருக்க வேண்டும், அதற்குரிய பணிகளை செய்திருக்க வேண்டும். இன்றைக்கு எதுவெடுத்தாலும் கருத்து சொல்லுகிற, அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எத்தனிக்கிற நீதிமன்றங்கள் கூட வாழாதிருந்ததுதான் நமக்கு கவலை அளிக்கிறது. நமக்கு என்ன சந்தேகம் என்றால், இதன் மூலமாக அரசுக்கு அவப்பெயர் வர வேண்டும் என்பதற்காக நடத்திய நாடகமோ என்கிற ஒரு சந்தேகமும் நமக்கு வருகிறது. அது மட்டுமல்ல, ஒரு கூட்டத்தை ஒருத்தர் நடத்துவதாக இருந்தால் மக்களினுடைய பாதுகாப்பில் முழு கவனத்தை அவர்கள் செலுத்தியிருக்க வேண்டும்.
அரசுக்கும் பொறுப்பு இருக்கிறது. இது அரசும் கடந்து போய்விட முடியாது. யார் வேண்டுமானாலும் கூட்டத்தை கூட்டுவார்கள். ஆனால் மக்களை பாதுகாக்க வேண்டியது அரசு. நாம் இந்த தமிழ் சமுதாயத்தை எவ்வாறு உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்று ஆட்சியாளர்களும் அரசியல் கட்சிக்காரர்களும் உணர வேண்டிய தருணம். வெளி மாநிலங்களில் வெளியே உள்ளவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், இங்கே சினிமா பிரபலங்கள் தான் ஆட்சிக்கு வர முடியும் என்று அப்படி நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் இவர்களும். எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். அவர் சினிமா பிரபலமாக மட்டும் இருக்கவில்லை என்பதை முதலிலே நாம் உணர வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளராக இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயித்து ஆட்சி அமைச்சது அல்லவா, அந்த நேரத்தில் 1967 அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். துப்பாக்கி சூடு ஏற்பட்டு அந்த துப்பாக்கி சூடு என்பதுவே அவருடைய அபரிவிதமான ஓட்டுக்களை அவருக்கு தந்திருக்கிறது. நான் நினைக்கிறேன் எம்ஜிஆர் அவர்களுக்கு துப்பாக்கி சூடுதான் அவள் அதிகமான ஓட்டுக்களை தந்தது என்பதற்காக அவர் தன்னையே வருத்தி கொண்டார். அது இயல்பாக நடந்தது. அதற்காக நாம் மக்களை கொண்டால் நமக்கு அதிகம் வாக்கு வரும் என்று இவர்கள் நினைக்கிறார்களா? ஒன்று புரியவில்லை. எம்ஜி ராமச்சந்திரனுடைய அரசியல், அவர் திமுகவிலே இருந்தார் மட்டுமல்ல, அவரோடு வந்தவர்கள் களத்திலே நின்று பணியாற்றியவர்களில் பெரும்பான்மையானவர்கள் அவரோடு வந்தார்கள். ஆனாலும் அரசியல் விழிப்புணர்வுகளை அவர் எப்படி பெற்றார் என்றால், மரியாதைக்குரிய தோழர் கல்யாண சுந்தரம், தோழர் ராமமூர்த்தி போன்றவர்கள் அவருக்கு ஆலோசகர்களாக இருந்து அவரை வழிநடத்தினார்கள். அவர் கல்யாண சுந்தரத்தோடு தா பாண்டியனும் அன்று இருந்தார். இன்றைக்கு தா பாண்டியனும் இல்லை. ஆகவே கலைஞர் அவர்களுக்கு கூட தா பாண்டியன் மீது எப்பொழுதுமே ஒரு கோபம் உண்டு. ஏனால் எம்ஜிஆர் என்பவரை ஒரு பிரபலமாக்கி ஒரு முதலமைச்சராக அமர வைத்ததிலே இவர்களுக்கெல்லாம் பங்கு உண்டு. ஏதோ எம்ஜிஆர் சினிமாவிலே நடித்தார், சினிமாவிலே அள்ளி அள்ளி கொடுப்பது போல் காட்சிப்படுத்தினார். ஆகவே இங்கே வந்த உடனே மக்கள் அள்ளி ஓட்டு போட்டார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் பல பேர். ஏன் மரியாதைக்குரிய மறைந்த விஜயகாந்த் அவர்கள் அரசியல் கட்சியை தொடங்கினார். விஜயகாந்தை போன்று பாமர மக்களுக்கும் நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அன்பு வைத்திருந்த ஒரு நடிகரை நீங்கள் காட்ட முடியுமா? ஏன் விஜயினுடைய தந்தையார் தான் விஜயகாந்தை ஒரு புரட்சி கலைஞனாக பரிணாமம் பண்ண செய்தார்.
விஜயகாந்த் தான் சினிமாவிலே விஜய் தோற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் சந்திரசேகர் அவர்கள் அவர் நடிக்கின்ற படத்திலே, விஜயினுடைய படத்திலே நடிக்க வேண்டும் என்று கேட்கும் பொழுது, ஏன் என் வீட்டுக்கு வந்தீர்கள், கூப்பிட்டால் நானே வந்திருப்பேன் என்று சொல்லி அவரை சினிமா உலகத்திலே பரிபாலனம் ஒரு பரிணாம வளர்ச்சி அடைய வைத்ததிலே பெரும் பங்கு விஜயகாந்துக்கு உண்டு. அந்த விஜயகாந்த் சினிமாவில அவர் எப்படி செய்தார்? அங்கே சாதாரண ஒரு தொழிலாளிக்கும் அங்கே இருக்கக்கூடிய பெரும் கதாநாயகனுக்கும் ஒரே சாப்பாடு என்று ஒரு நிலையை ஏற்படுத்தி ஆரம்ப கட்டத்திலே தயாரிப்பாளர்களெல்லாம் யோசிக்கிற நேரத்தில் அவர்களை கூப்பிட்டு என்னுடைய சம்பளத்திலே பிடித்துக் கொள்ளுங்கள் இந்த சாப்பாட்டு பணத்தை என்று சொல்லி அதை ஆரம்பித்து வைத்து இன்றைக்கு சினிமாவிலே எல்லோருக்கும் சாப்பாடு போடுகிறார்களே, அதனுடைய தொடக்கத்தை செய்தவர் அவர். அப்படிப்பட்டவர் தான் விஜயகாந்த். அது மட்டுமல்ல, அவர் ஒரு சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் என்பதையும் அவர் நிரூபித்திருக்கிறார். கடனிலே இருந்த நடிகர் சங்கத்தை அந்த கடனை அடைத்து அதை ஒரு பொலிவுள்ள கடன் இல்லாத ஒரு நடிகர் சங்கத்தை அவர்களுடைய கையிலே கொடுத்து விட்டு சென்றவர் தான் எம் மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள். அப்ப நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ், மக்களுக்கான மனிதர் என்கிற நிலையில் இருந்த விஜயகாந்த் அவர்களாலேயே தமிழக அரசியலிலே சோபிக்க முடியவில்லை. அன்றைக்கு அந்த ரெண்டு ஜாம்பவான்கள் இருந்தார்கள். இருந்தாலும் ஒரு ஜாம்பவானோடு அவர் இணைந்து சென்றார். அடுத்த ஜாம்பவானை அவர் எதிர்த்தார். அவர் கூட அவரை விரும்பினார். ஆனால் அதை அவர் பயன்படுத்திக் கொள்ளாமல் அந்த நேரத்தில் விஜயகாந்த் அவர்கள் கூட இருந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய தவறான ஆலோசனையின் பேரில் செய்த ஒரு அரசியல் பிழைதான் அவருடைய தோல்வி காரணம். ஆனால் நீங்கள் கார்ப்பரேட்டுகளையும் IAS IRS படித்தவர்களையும் பக்கத்திலே வைத்துக் கொண்டு அரசியல் செய்து விடலாம் என்று களம் தெரியாத மக்களை வைத்துக் கொண்டு நீங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய முதல் மாநாட்டில் ஏற்பட்ட தவறுகளை அடுத்த மாநாட்டிலே கலந்திருக்கிறீர்கள் என்றால் இல்லை. முதல் மாநாட்டில் அந்த மக்கள் தண்ணீர் இல்லாமல் திண்டாடினார்கள். அந்த செய்தி உங்களுக்கு வந்ததா இல்லையா என்று தெரியவில்லை. அப்படி தண்ணீர் இல்லாமல் அவர்கள் திண்டாடி அதன் மூலமாக ஒரு அவப்பெயர் ஏற்பட்டது. ஆனால் இரண்டாவது மாநாட்டில் அதை சரி செய்தீர்களா என்றால் இரண்டாவது மாநாட்டிலும் முழுமையாக சரி செய்யவில்லை.
ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் ரோட் ஷோ என்று சொல்லி மக்களை தன்வயப்படுத்த வேண்டும் என்பதற்காக அதிகம் அதிகமாக கூட்டத்தை கூட்ட நினைத்த நீங்கள் அந்த மக்களுக்கான பாதுகாப்பை, எந்த மக்களை நம்பி நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறீர்கள், எங்கிருக்கிறீர்களோ அந்த மக்களுக்கான பாதுகாப்பை நீங்கள் ஏன் அதில் கவனமாக இருக்கவில்லை? அதில் ஏன் சோடை போனீர்கள்? தமிழ்நாட்டிலே ஒரு முதுமொழி உண்டு, சிறியார் வெல்லாமை வீடு வந்து சேராது என்று. அதுதான் ஞாபகத்துக்கு வருகிறது. நீங்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாலேயே நுட்பம் தெரிந்த உங்கள் தந்தையாரை தூரப்படுத்தினீர்கள் சிலருக்காக. ஆனால் அவரை போன்றவர்கள் பக்கத்திலே இருந்தால் அது எப்படி இருந்திருக்கும்? உங்கள் தந்தையார் தான் உங்களை சினிமாவிலே பிரபலப்படுத்தினார். நீங்கள் சினிமாவிலே தோல்வி அடைந்து கொண்டிருந்த தருணத்தில் ஒரு சிறந்த கலைஞனை, மக்கள் மத்தியில் நன்மதிப்பு பெற்றிருந்த ஒரு கலைஞனோடு இணைத்து உங்களை படம் தந்து உங்களை வெற்றி கதாநாயகனாக மாற்றினார். சரி, இவ்வளவு காலம் சினிமா உலகத்திலே இருந்தீர்களே, அங்கே இருக்கிறவர்களுக்காவது ஏதாவது நீங்கள் சாதித்திருக்கிறீர்களா என்றால் நிச்சயமாக விஜயகாந்த் போன்றவர்கள் சாதித்த மாதிரி நீங்கள் சாதித்ததாக தெரியவில்லை. ஆகவே விஜய் அவர்களே, நீங்கள் ஒரு தவறான மனிதர்களின் பிடியிலே இருக்கிறீர்களோ என்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. பிஜேபியினுடைய வலதுசாரி ஒரு பத்திரிகையாளர் சொல்லுகிறார், விஜய்க்கு இனி என்டிஏ கூட்டணியை தவிர வேற வழி இல்லை, அவர் என்டிஏ கூட்டணிக்கு போயாக வேண்டும், அப்படி போனால்தான் அவரை காத்துக்கொள்ள முடியும், அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும் என்று இப்பொழுது அவர்கள் தூண்டில் போட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் மக்களை கொன்றுதான் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். அதிகமான முஸ்லிம் மக்களை கொன்ற காரணத்தாலே தான் RSS அவரிடத்திலே ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தது. அடுத்து நாம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்திலே முஸ்லிம்களை வதைத்துக் கொண்டிருக்கிறார். அதே போல மக்களை கொன்றால் இவைகள் கிடைக்கும் என்று நம்பிக்கையில் நீங்களும் இறங்கிவிட்டீர்களா, அல்லது உங்களோடு இருக்கிறார்களா, உங்களோடு இருக்கிறவர்கள் அவ்வாறு ஆலோசனை தருகிறார்களா என்று தெரியவில்லை. இன்றைக்கு வருகிற அரசியல்வாதிகள் எல்லாம் அல்லது அவர்களோடு இருப்பவர்கள் எல்லாம் ட்விட்டரிலையும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்கிலுமே ஆட்சி அதிகாரத்தை அமைத்து விடலாம் என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே களத்துக்கு வாருங்கள், களத்தின் நிலவரத்தை அறியுங்கள். முதலில் உங்களை பாதுகாப்பதற்காக வைத்திருக்கிற வளையங்களை விட அதிகமான வளையங்களை மக்களை பாதுகாப்பதற்கு ஏற்படுத்துங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் வெற்றி பெற முடியும். அல்லது என்றால் இந்த மக்களே உங்களை தோற்க வைத்து விடுவார்கள், உங்களை விரட்டி அடிப்பார்கள் என்பதை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள்.
இங்கே தமிழ்நாட்டு மக்கள் மிக கவனமாக வாக்குகளை, அந்த வாக்கு போடுகிற நேரத்தில் கூட்டங்களை பார்த்து நீங்கள் மெய்மறந்து விடாதீர்கள். நான் கூட்டங்களை 2014 பாராளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறையிலே நிற்கிற நேரத்தில் வந்த கூட்டங்கள் மிக மிச்சமான கூட்டங்கள் எங்களுக்கு வந்தது. போகிற இடங்களெல்லாம் சரியான வரவேற்பு. ஆனால் அன்றைக்கு 37 தொகுதிகளிலே அனைத்து இந்திய அண்ணா திமுக தான் வென்றது. காரணம், அன்றைக்கு இந்த 200 ரூபாய் ஃபார்முலா. தேர்தல் நேரத்தில் 1000த்தையும் 2000த்தையும் கொடுத்தால் இந்த மக்கள் உங்களை நினைக்க மாட்டார்கள், பணம் வாங்கிவிட்டோம், அவர்களை ஏமாற்றிவிடக்கூடாது என்று நினைத்து அவர்களுக்கு வாக்களிப்பார்கள். நீங்கள் வந்ததாலே இங்கு பேரம் அதிகமாக இருக்கிறதே தவிர இங்கே பணம் வாங்குகிற நிலை மாறிவிடாது. ஏனென்று கேட்டால், ஒரு சமூகம், அந்த சமூகத்துக்காக நாங்கள் கோவையிலே அந்த சமூகத்தினுடைய தலைவர்களை அழைத்து வந்து பணியாற்றினோம். நாங்கள் பணியாற்றி அவர்கள் அந்த சமூகத்தை முழுவதுமாக அவர்களை போய் பார்த்து இவர்கள் தான் நமக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதை புலப்படுத்தினோம். ஆனால் ஓட்டு விழுகிற நேரத்திலே பார்த்தால் இந்த சமூகத்தினுடைய ஓட்டுகள் கிடைக்கவில்லை. அதற்கு பிறகுதான் நமக்கு எதிராக நின்றவரிடத்தில் கேட்டால், நீங்கள் வந்த காரணத்தினாலே எங்களுக்கு பர்ச்சேசிங் ரேட் அதிகமாகிவிட்டது என்று அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்றால் இதுதான் இன்று யதார்த்த நிலை என்பதை உணரணும். மாயையிலே விழுந்து, பிஜேபி வளைக்கிற வலையிலே விழுந்து நீங்கள் உங்களை வளர்த்த மக்களை நீங்கள் ஏமாற்றி விடாதீர்கள். ஒன்றை சொல்லுவேன் நான், எனக்கு ரஜினிகாந்தின் மீது ஆரம்பங்களிலே அவ்வளவு மரியாதை இல்லை. ஆனால் அவர் தெளிவாக எந்த மக்கள் என்னை வாழ வைத்தார்களோ அந்த மக்களை ஏமாற்றி விடக்கூடாது. ஏனென்றால் அவருக்கு பின்னால் குருமூர்த்திகள் இருந்தார்கள், RSS இருந்தது, பிஜேபி இருந்தது. இவர்களுக்காக தமிழ் சமுதாயத்தை நாம் நாசம் பண்ணிவிடக்கூடாது என்பதை உணர்ந்து தன்னுடைய உடல்நிலையை காரணம் காட்டி அழகாக விலகி அவர் தமிழக மக்களை பிஜேபி இடத்திலிருந்து காப்பாற்றினார். அதுபோல் நீங்கள் இவர்களுடைய ஆட்சி தவறென்றால் அதற்குரிய சூழல்களையும் அதற்குரிய சாத்தியக்கூறுகளையும் ஏற்படுத்த வேண்டுமே தவிர இப்படி இந்த மக்களினுடைய மரணத்தில் இருந்து நீங்கள் லாபமடைய விரும்பாதீர்கள். அது தமிழ் சமூகத்துக்கு நல்லது இல்லை என்பதை நான் இந்த நேரத்திலே மிக பணிவன்போடு விஜய்க்கும் தமிழக மக்களுக்கும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே இந்த இறந்த மக்களுக்காக நாம் மிகுந்த வருத்தமடைகிறோம். ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்முடைய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போன்ற சம்பவங்கள் இனி தொடராமல் இருப்பதற்கு காவல்துறையும் உளவுத்துறையும் முனைப்போடு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.